திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட பல கட்சிகள் காணாமையே போச்சு. ஏன்னா அவர்கள் எதிர்காலத்தில் திமுகவோட கூட்டி சேர்ந்து கொள்வது.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
காலில் விழுந்ததுக்கு அப்புறம் எதுக்கு வந்து கர்ச்சீஃப் அப்படின்னு வந்து அதை விமர்சிச்சிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, கருணாநிதியும் பல முறை காலில் விழுந்திருக்காரு, காங்கிரஸ் காலில் விழுந்திருக்காரு, bjp காலில் விழுந்திருக்காரு. வாக்கு கேட்பதற்காக நீங்கள் முதல் தேர்தலில் திருச்சியில் இருக்கிற பெரிய பண்ணையார்கள் காலில் விழுந்திருக்காரு கருணாநிதி. ஒரு எளிய மனிதன் கருணாநிதி அதிகாரத்துக்கு வருவதற்கு எடப்பாடி பிடிச்ச காலை விட பல ஆயிரம் கால்கள், அந்த கால்களை பிடித்து தான் கருணாநிதி வந்தார் என்பதை ஸ்டாலின் மறந்து விட்டார், உதயநிதி மறந்து விட்டார். திமுகவை எதிர்த்து பாமக உருவானது, திமுகவை எதிர்த்து சீமான் உருவானார், இப்போ vijay உருவாயிட்டார். பாஜக தங்களுக்கு 50 சட்டமன்ற சீட்டு வேணும்னு கேட்கு. மொத்தம் 100 சீட்டு, விஜய்க்கு 50, பாஜகவுக்கு 50. 100.
அதிமுக கூட்டணி இல்லையா? Vijay தான் வரமாட்டேன்ட்டாரு.
விஜயில வரலாறு. தேர்தல் நெருங்குகிற பொழுது பல மாற்றங்கள் வரும், பல அதிசயங்கள் நடக்கும். அதற்கான சூழல் தான் இப்போ டெல்லியில் எடப்பாடியை அமித்ஷா சந்திச்சது. அது
ஸ்டாலின் சொல்ற மாதிரி திமுக வர்சஸ் அதிமுக தான் போட்டியா சார்?
ஆமாம், அவன் ரெண்டு ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ரெண்டு கட்சி. அதிமுக கூட்டணியில் விஜயும் சேரப்போகிறார். திமுகவை நாற்காலியிலிருந்து தூக்கணும், அதிமுகவை உட்கார வைக்கணும். இதுதான் அவருடைய நோக்கம். இதற்கான முயற்சி தான் பாஜக தொடர்ந்து எடப்பாடியோடு தொடர்பில் இருப்பதற்கு காரணம். அது பல கட்சிகளுக்கு கிளைக்கழகமே இல்லை. கூட்டணி சேருகிற இவர்கள் தான் அந்த கூட்டணி கட்சியை வெற்றி பெற வைக்க வேண்டும். உதாரணத்துக்கு கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், இவர்களுக்கெல்லாம் திமுக தொண்டை தான் ஓட்டு போடணும். சீமான் வந்தார், சீமானும் பெரிய அளவில் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல, ஒரு எம்எல்ஏ கூட வர முடியல. 15 வருஷம் கட்சி நடத்திருக்காரு. இரண்டு பேருமே அதிமுகவை அழிப்பதிலே குறியாக இருந்த இவர்கள் எப்படி கூட்டணியை வலுவாக்குவாங்க? ரெட்டை இலைக்காக சுகேஷ் சந்திராவுக்கு கொடுத்த கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சம், அந்த வழக்கு டெல்லியில் இருக்கு. பாஜக அவரை காப்பாற்றவே இல்லை. ஏன் காப்பாற்றல? வாக்கு இல்லை. வாக்கு இருந்தால் காப்பாற்றணும். அதிமுக ஐடி விங்குக்குள்ள திமுக ஊடுருவல் நிறைய நடத்தி எப்படியாவது ஆட்சிக்கு போகணும். பலமுனை தாக்குதல் எடப்பாடிக்கு, ஒரு முனை தாக்குதல், பலமுனை தாக்குதல் எடப்பாடிக்கு. எந்த தொண்டனும் ஓபிஎஸ்ஸையோ டிடிவியோ சசிகலாவே ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்படி ஏற்றுக்கொண்டால் வட மாவட்டத்திலேயோ தென் மாவட்டங்களையோ பல லட்சம் பேரை திரட்டி பல மாநாடு வரை நடந்தது.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழப்பாண்டியன் சார் தான் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று திமுகவினுடைய முப்பெரும் விழா மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அதில் பேசின முதல்வர் ஸ்டாலின் வந்து திமுக விமர்சனம் பண்ணவங்களாம் மறைஞ்சிட்டாங்க, மாறிட்டாங்க, ஆனால் திமுக இன்னும் அப்படியே இருக்கு அப்படின்னு வந்து பெருமிதமாக சொன்னார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, உண்மைதான். ஏன்னா 1967 திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்த பிறகு திமுகவை ஏறக்குறைய வைகோ திமுக உடைச்சிட்டு வெளியே போனார். திமுகவை எதிர்த்து பாமக உருவானது, திமுகவை எதிர்த்து சீமான் உருவானார், இப்போ vijay உருவாயிருக்கார். ஆனால் அடித்தளமே இல்லாத இந்த கட்டுமான அமைப்புகள் கிளைக்கழகம் வரை இவர்களுக்கு கட்சியே இல்லை. ஆனால் திமுகவுக்கு அடித்தளத்தில் கிளைக்கழகத்தில் கட்சி இருக்குது. பல ஊர்களில் வந்து நான் சொல்லுகிற இந்த சீமான் ஆகட்டும், விஜயகாந்த் ஆகட்டும், வைகோவாகட்டும், பல கட்சிகளுக்கு கிளைக்கழகமே இல்லை. கூட்டணி சேருகிற இவர்கள் தான் அந்த கூட்டணி கட்சியை வெற்றி பெற வைக்க வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், இவர்களுக்கெல்லாம் திமுக தொண்டன் தான் கொடி கட்டணும், திமுக தொண்டன் தான் ஓட்டு போடணும். யாருக்கு? கம்யூனிஸ்டுகளுக்கு காங்கிரஸுகளுக்கே இந்த நிலைமை தான். ஆனால் சீமான் வந்தார். சீமானும் பெரிய அளவில் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல, ஒரு எம்எல்ஏ கூட வர முடியல. 15 வருஷம் கட்சி நடத்தியிருக்கார். அப்போ இதெல்லாம் பார்க்கிற பொழுது ஸ்டாலின் சொல்வது உண்மைதானே? ஏன்னா இவர்களை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த கட்சிகள்லாம் வலிமையாகணும்னா எங்கே வலிமையாகணும்? கிளைக்கழகத்தில் வலிமையாகணும். கிளைக்கழகம் என்பது திமுக அதிமுக 2 பேர் தான் இருப்பான். அப்போது இது வந்து திமுக அதிமுக 2 கட்சிகளிலும் உள்ள பலம், மற்ற கட்சிகளுக்கு இது பலவீனம். திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட பல கட்சிகள் காணாமையே போச்சு. ஏன்னா அவர்கள் எதிர்காலத்தை திமுகவோட கூட்டி சேர்ந்து கொள்வது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பது தான் அது பிரதான கொள்கை. ஆனால் திமுக எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் பூரா எங்கே போய் சேருது? கடைசியாக திமுகலே போய் சேர்ந்தது.
அதே மாதிரி
அப்போ ஸ்டாலின் சொல்லுகிற அந்த கருத்து வலு சேர்ப்பதாக இருக்கிறது.
அதிமுக பற்றி சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு திராவிடம்னா என்னன்னே தெரியாது, அவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு சார். அது மட்டும் இல்லாமல் காலில் விழுந்ததுக்கப்புறம் எதுக்கு வந்து கர்ச்சீஃபு அப்படின்னு வந்து அதை விமர்சிச்சிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, கருணாநிதியே பல முறை காலில் விழுந்திருக்காரு, காங்கிரஸ் காலில் விழுந்திருக்காரு, bjp காலில் விழுந்திருக்காரு. வாக்கு கேட்பதற்காக நீங்கள் முதல் தேர்தலில் திருச்சியில் இருக்கிற பெரிய பண்ணையார்கள் காலில் விழுந்திருக்காரு கருணாநிதி. கருணாநிதி விழுகாத காலில் இல்லையே, எம்ஜிஆர் காலில் விழுந்திருக்காரு, SSR காலில் விழுந்திருக்காரு, அண்ணா காலில் விழுந்திருக்காரு. கருணாநிதி விழுகாத கால்களே கிடையாது. அப்புறம் அந்த திமுக கோபாலபுர கட்சி குடும்ப கட்சியாக வருவதற்கு ஸ்டாலின் யார் காலிலையும் விழுகலை, உதயநிதி யார் காலிலையும் விழுகலை. ஆனால் கருணாநிதி சிறுபான்மை சமூகம், இசை வேளாளர் ஜாதி அவர் தான் உருவாக்குறார். ஜாதி பின்னணி இல்லை, பெரிய பண்ணையாரும் இல்லை, பெரிய பணக்காரரும் இல்லை, நில சுவாந்தாரும் இல்லை. ஒரு எளிய மனிதன் கருணாநிதி அதிகாரத்துக்கு வருவதற்கு எடப்பாடி பிடிச்ச காலை விட பல ஆயிரம் கால்கள், அந்த கால்களை பிடித்து தான் கருணாநிதி வந்தார் என்பதை ஸ்டாலின் மறந்து விட்டார், உதயநிதி மறந்து விட்டார். ஆனால் திமுக காரன் ஞாபகம் வச்சிருக்கான், கருணாநிதி விழுகாத கால்களே இல்லை. கருணாநிதி விழுந்த கால்களுடைய எண்ணிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா வட இந்திய கால்கள், தென்னிந்திய கால்கள், இப்படி பல கால்கள் விழுந்திருக்கார். சங்கராச்சாரியார் காலில் ஜெயலலிதா பார்ப்பனத்தி சங்கராச்சாரியார் பிடிச்சி ஜெயிலில் போடுது. இவர் சங்கராச்சாரியாரை காப்பாற்றுறார். சங்கராச்சாரி சிறைக்கு போன உடனே ஜெயிலருக்கு ஃபோன் பண்ணுறார், அவரை பத்திரமா பார்த்துக்கொள். இவருக்கு தேவைப்படுறாரு சங்கராச்சாரியார். எதுக்கு? தன்னை டெல்லியில் காப்பாற்றுவதற்கு. அப்போ சங்கராச்சாரி காலில் விழுந்தது தானே. இப்படி கால்களில் விழுவது கருணாநிதிக்கு ஒன்றும் புதிய விஷயமே இல்லை. எடப்பாடி ஒரு சசிகலா காலில் விழுந்து அதிகாரத்தை கைப்பற்றிட்டார், அவ்வளோதான். கருணாநிதி இந்த அதிகாரத்துக்கு வருவதற்கு பல ஆயிரம் கால்களில் ஊர்ந்து தவர்ந்து விழுந்து மூழ்கி முங்கி பல கால்களை பிடித்திருக்கிறார் கருணாநிதி. அதனால் அவருக்கு அந்த தகுதியல்ல இவரை பற்றி சொல்வதற்கு.
திமுகக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். இப்போ அதிமுக ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணியே வந்து பலமா இருக்கா அப்படின்னு தெரியல. ஒரு பக்கம் டிடிவி கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாரு, ops வெளியே போயிட்டாரு, பல குற்றச்சாட்டுகளை வந்து டிடிவி வைக்கிறார். எடப்பாடியை வந்து நான் ஏன் சிஎம் ஆக்கணும், அதுக்கு நான் தூக்குல தொங்கிடுவேன்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றாரு. அவங்க கூட்டணி எப்படி சார் இருக்கு? ஒரு பலமானதா இருக்கா?
இல்லைங்க, இப்போ அதாவது இந்த கேள்வியே முதல்ல தவறானது. எடப்பாடி ops சசிகலா டிடிவியை சேர்த்துவதே இல்லை, அப்புறம் எப்படி கூட்டணி?
இல்ல அவங்க பாஜக கூட்டணியில இருந்தாங்கல்ல சார்,
இல்லை, பாஜக விரட்டி விட்டுருச்சு அவங்கள.
அதுதான் கேட்கிறேன்.
பாஜகவும் அவர்களை ஒன்றும் வலுவே இல்லை. அங்கே வலுவான ஆள் எடப்பாடி தான், வாக்கு வங்கி உள்ளவர் எடப்பாடி தான். எடப்பாடி முக்கியமாக, டிடிவி முக்கியமாக, ops முக்கியமாக? மூன்று பேருமே எந்த வாக்கு வங்கியும் இல்லை. அப்போ யாரோட கூட்டணி? மூணு பேர் தான் கூட்டணி. இதை ஏதோ ஒரு 5% வாக்கு இருக்குது, இல்லை 7% வாக்கு இருக்குது. இப்போ அப்படி யார்ட்டையுமே இல்லையே. ஓபிசிடி வாக்கு இல்லை, சசிகலாட்டையும் இல்லை. டிடிவி முதல் தேர்தலில் 4% காமிச்சார். அதன் பிறகு தேர்தலுக்கே அவர் போகவே இல்லையே.
இவரை கூட்டி சேர்த்த யாரும் விரும்பலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் யாரும் விரும்பலை. ஒருவேளை கேரளா, கர்நாடகா, ஆந்திராவுக்கு போனால் இவர்களை சேர்த்துக் கொள்வார்கள்.
இல்ல, இவங்க அதிமுக ஒன்றிணைந்து இருந்தாதான் பலம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வருது.
அது எடப்பாடியில் சொல்லணும்.
செங்கோட்டையன் தொண்டர்கள் விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
எடப்பாடி யார் இல்லை, அவர் தொண்டர்கள் விரும்பினா அவர் எடப்பாடி சேர்த்தாமல் எப்படி இருப்பார்?
தொண்டர்கள் விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாரு.
தொண்டர்கள் விரும்பினா கத்தி கடப்பாறையோடு போய் அதிமுக அலுவலகத்தை உடைப்பதை தொண்டை விரும்புகிறானா? அதிமுக ஆட்சி 12 எம்எல்ஏவை கடத்தி கொண்டு போய் வச்சு அதிமுக ஆட்சியை கலைப்பதை அதிமுக தொண்டை விரும்பினானா? இரண்டு பேருமே அதிமுகவை அழிப்பதிலே குறியாக இருந்த இவர்கள் எப்படி கூட்டணியை வலுவாக்குவாங்க? அதுக்கு வாய்ப்பே இல்லையே. டிடிவியை பொறுத்த வரைக்கும் பாஜக அவர் மீது ஒரு 2 வழக்கு இப்போ நிலுவையில் இருக்குது. ரெட்டை இலைக்காக சுகேஷ் சந்திராவுக்கு கொடுத்த கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சம், அந்த வழக்கு டெல்லியில் இருக்குது. பாஜக அவரை காப்பாற்றவே இல்லை. ஏன் காப்பாற்றலை? வாக்கு இல்லை. வாக்கு இருந்தால் காப்பாற்றும். லண்டன் ஹோட்டல் அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் இவருடைய வங்கி கணக்கை பூரா முடக்கியாச்சு ரிசர்வ் பேங்க். ஒரு பைசா கூட எடுக்க முடியல. அப்போது பாஜக எந்த ஆதரவும் கொடுக்கல, எந்த உதவி செய்யலை. ஏன்? வாக்கு வங்கி இல்லை. பாஜகவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு எது? வாக்கு வங்கி. உங்களால் பாஜக ஒரு 3% கிடைக்கும், 4% கிடைக்கும். இந்த விஷயந்தான் பாஜகவை யோசிக்க வைக்கும்.
ஸோ அதனால அவங்க எடப்பாடிக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க.
எடப்பாடி தான் முதல் மரியாதை. ஏன்னா எடப்பாடிட்ட 20% வாக்கு வங்கி நீங்கள் வங்கியில் இருக்குது, பேங்க் லாக்கரில் இருக்குது. பாஜகவுக்கு ஒரு 5% 10% கூட்டணி கட்சிகளை விஜயை பாஜக அதிமுக கூட்டணிகள் கொண்டு வந்தால் 30% இருக்கிற திமுக 20, கூட்டணி கட்சி 10, 30. இந்த 30% ஓவர்டேக் பண்ணால் அதிகாரத்துக்கு போயிடலாம், நாற்காலிக்கு போயிடலாம். இதுதான் பாஜக விரும்புதே தவிர இந்த ஆட்கள் மீது எந்த விதமான வாக்கு வங்கியும் இல்லை, செல்வாக்கும் இல்லை, அதிகாரம் இல்லை. பல முறை முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க, எந்த விதமான வெற்றியும் அடைய முடியவில்லை. அதனால் அவர்களை பாஜக கழட்டி விட்டு விட்டது.
எடப்பாடி இது சம்பந்தமா தான் சந்திச்சிருப்பாரோ சார்?
இல்லை, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடப்பாடியை எதுக்கு சந்திச்சாருன்னா, பாஜக தங்களுக்கு 50 சட்டமன்ற சீட்டு வேணும்னு கேட்குது. மொத்தம் 100 சீட்டு, விஜய்க்கு 50, பாஜகவுக்கு 50.
அதிமுக கூட்டணி இல்லையா?
100.
vijay தான் வரமாட்டேன்ட்டாரு சார்.
vijay தான் வர்றாரு. vijay வர்றாருன்னு தேர்தல் வரும்போது தெரியும். விஜயகாந்த் வரமாட்டார் வரமாட்டார் தான் இருந்தாங்க.
கடைசி நேரத்துல வந்து
2021 தேர்தல் யாரோட இருந்தார்? ஜெயலலிதாவோட இருந்தார், எதிர்க்கட்சி தலைவர் ஆனார். தனியாக ஆயிருக்க முடியுமா? அது விஜய்க்கு தெரியும். ஆக தேர்தல் நெருங்குகிற பொழுது பல மாற்றங்கள் வரும், பல அதிசயங்கள் நடக்கும். அதற்கான சூழல் தான் இப்போ டெல்லியில் எடப்பாடியை அமித்ஷா சந்தித்தது. அதுதான் அமித்ஷா பாஜக கூட்டணிக்கு 100 சீட் கேட்குறாரு. 50 விஜய்க்கு 50, 100 சீட் எங்கிட்ட கொடுத்துரு, நான் vijay நான் பார்த்துக்கிறேன். இதுதான் இப்போ அங்கே டெல்லியில் அமித்ஷா எடப்பாடி கூட்டணி முடிவு செய்தது. இதுதான் வருகிற தேர்தலை திமுகவை அங்கிருந்து நாற்காலியிலிருந்து தூக்கணும், அதிமுகவை உட்கார வைக்கணும். இதுதான் அவர்களுடைய நோக்கம். இதற்கான முயற்சி தான் பாஜக தொடர்ந்து எடப்பாடியோடு தொடர்பில் இருப்பதற்கு காரணம் அதுதான்.
அதே மாதிரி நேற்று செந்தில் பாலாஜி பேசும்போது எத்தனை கட்சிகள் வந்தாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம், 2026 எங்களுக்கு தான், 200க்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்றது மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்காரு சார். என்ன தெரியுது? ஏன்னா ஒரு பக்கம் vijay ஃபேக்டர் இருக்கு, ஒரு பக்கம் admk ஃபேக்டர் இருக்கு, அதை தாண்டி 200 அப்படின்றது வாய்ப்பு இருக்கா சார் அவங்களுக்கு?
பாஜக எதிர்ப்பு தான் திமுக.
இப்போ விஜயும் அதே தானே சார் எடுக்கிறாரு.
இல்லை வார வார பாஜக எதிர்ப்புனா முஸ்லீம் 14%, கிறித்துவன் 3, படித்த தலித் இளைஞர்கள் 4, ஆக 20% திமுகவுக்கு ஒரு நிரந்தர வாக்கு வங்கி. கம்யூனிஸ்டுகள் 2 கம்யூனிஸ்டு, காங்கிரஸ், சிறுத்தை, இப்படி இந்த வாக்கு திமுகவினுடைய வாக்கு எல்லாம் சேர்த்து தன்னை கரையேற்றும். ப்ளஸ் காந்தி உதவியோடு ஜெயிச்சலான்னு பார்க்குறாங்க. காந்தி எல்லா நோட்டில் யார் இருக்கா? காந்தி தாத்தா உதவியோடு ஜெயிக்கலாங்கிறது தான் அசைக்க முடியாத நம்பிக்கை செந்தில் பாலாஜிக்கு. 200 தொகுதிகளும் பட்டியல் எடுத்து எங்கே பலவீனமாக இருக்குது, எங்கே பலமாக இருக்குது, இது அத்தனையும் முழுக்க சர்வே பண்ணியாச்சு. இந்த தைரியத்தில் தான் செந்தில் பாலாஜி நாளை நமதே 200 நமதே அப்படின்னு சொல்கிறாரு.
200 நமது
விஷன் 200 இது வந்து திமுகவுடைய ஐடி விங்கினுடைய கோஷம். அதிமுக ஐடி விங்கையே பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. யார்?
திமுக.
திமுக பெண் நிறுவனம். அதிமுக ஐடி விங்குக்குள்ளே திமுக ஊடுருவல் நிறைய நடத்தியிருக்கு, தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கு. எப்படியாவது ஆட்சிக்கு போகணும். பலமுனை தாக்குதல் எடப்பாடிக்கு, ஒரு முனை தாக்குதல், பலமுனை தாக்குதல் எடப்பாடிக்கு. இப்போ இதெல்லாம் எடப்பாடியை பலவீனப்படுத்துவதை திமுக கடுமையாக செய்யுது. இந்த நம்பிக்கையில் தான் செந்தில் பாலாஜி எங்களால் இது எப்படியும் 200 சீட் ஜெயிக்க முடியும்னு சொல்லுவது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான்.
இப்போ எடப்பாடி ஒருவேளை அவங்க 3 பேரையும் சேர்த்துக்கல அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது சார், அதிமுக அது வந்து பிளவுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா இப்போ முக்காவாசி கட்சி எடப்பாடி கிட்ட தான் இருக்கு. பட் அந்த கொஞ்சம் உதிரி இதெல்லாம் இருக்குல்ல சார், அதெல்லாம் சேர்ந்தா அவங்களுக்கு இன்னும் பலம் தானே சார்? ஒருவேளை எடப்பாடி வந்து அவங்க 3 பேரையும் சேர்த்துக்கிட்டா நம்மளோட தலைமைக்கு ஆபத்து வருமோ அப்படின்னு நினைக்கிறாரா?
3 பேர் சேர்த்தா அதிமுக 4 அதிமுகவாக போயிடும்.
4 அதிமுகவாக போயிடும். 4 அதிமுக இருப்பது வெற்றியா, அதில் ஒரு அதிமுகவை இருப்பது வெற்றியா? அங்கே ஓபிஎஸ் கோஷ்டி, டிடிவி கோஷ்டி, சசிகலா கோஷ்டி, எடப்பாடி கோஷ்டி வந்துடும்.
கோஷ்டி முதல்ல இருந்தாலும் கூட வாக்கு வங்கி அப்படின்றது நிலையா இருக்கும்ல சார். அவங்க எல்லாரோட வாட்டு அவங்களுக்குன்னு கணிசமான ஓட்டு வங்கி இருக்கு சார். அப்படி இருக்கும்போது சேர்த்துட்டாரு அப்படின்னா அது இன்னும் பலம் தானே சார்?
இல்லை, அவர்களை சேர்த்தால் தன்னுடைய அதிகாரம் ஆட்சி எல்லாம் போயிடும், கட்சியும் போயிடும். அவங்க அப்படியே பிச்சு கொண்டு போய் bjp விற்றுட்டு போயிடுவாங்க. ஏன்? அவளுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. சசிகலாவுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஓபிஎஸ்க்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது, டிடிவிக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இத்தனை ஆண்டு காலம் அந்த கட்சி ஓபிஎஸ் இருந்ததுன்னா அண்ணா காவி கலரில் மாறியிருப்பார். அதுதான் எடப்பாடியினுடைய தலைமை. எந்த தொண்டனும் ஓபிஎஸ்ஸையோ டிடிவியோ சசிகலாவையோ ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்படி ஏற்றுக்கொண்டால் வட மாவட்டத்திலேயோ தென் மாவட்டங்களையோ பல லட்சம் பேரை திரட்டி பல மாநாடு வரைக்கும் நடந்திருக்கும். எத்தனை வருஷமா? 9 வருஷமா. 9 வருஷமா ஒரு மாநாடு நடக்கலையே. காரணம் தொண்டை இல்லை. எடப்பாடி எத்தனை மாநாடு நடத்தியிருக்காரு, அதை ஏற்று ஓபிஎஸ் நடத்தியிருக்கணுமா இல்லையா? சசிகலா, டிடிவி எதுவுமே இல்லையா? அவர் நோக்கமே இல்லை. அதிகாரத்தை தக்க வைக்கணும், டெல்லி அதிகாரத்தை வழக்கிலும் தப்பிக்கணும், சேர்த்த பணத்தை இப்போ பினாமிட்டிருந்து எடுக்கணும். இதுதான் நோக்கமே தவிர அவர்களுக்கு அரசியல் செய்ய வேண்டிய நோக்கம் இல்லை.
அவங்க 3 பேரோட அரசியல் எதிர்காலம் என்னவா இருக்கும் சார்?
நீங்கள் இப்போவே அவங்களுக்கு ஒன்றுமே இல்லையே. ஓபிஎஸ்ஸு இப்போ பாஜகவும் கழட்டி விட்டான். என்னை எப்படியாவது சேர்த்துக்கங்கிறார். யார்? ஓபிஎஸ். அவரை எந்த நிபந்தனையும் இல்லாமல் என்னை சேர்த்துக்கங்கிறார். இதுதான் அவருடைய நிலைமை. சசிகலா நிலைமை அப்படி தான், டிடிவி நிலைமை அப்படி தான்.
ஸோ அதனால இப்போ அவங்க அதிமுக கூட்டணியில சேரல அப்படின்னா வேற கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? திமுக எதுவும் போறது?
யாரும் சேர்த்திக்க மாட்டாங்க.
திமுகல சார்
திமுகவில் இவருடைய வாக்கு வங்கி இல்லை. திமுக வந்து 10% இருந்தால், இல்லைன்னா குறைந்தபட்சம் ஒரு 4% 5% இருந்தால் தான் சேர்த்துக்கும். அங்கே சீட்டே இல்லை. அங்கே இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கே சீட்டு இல்லை. இவர்களை சேர்த்து சீட்டு கொடுப்பதற்கு அங்கே வாய்ப்பே இல்லை. ஏன்னா கூட்டணி கட்சி சீட்டை குறைக்கணும், திமுக சீட்டை குறைக்கணும். அதன் பிறகு தான் இவர்கள். ரெண்டாவது, அதிமுகலே ஊறிய தொண்டை திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். திமுகவுக்கு அப்போ அது திமுகவே மாறிடும். அதனால் அதற்கான வாய்ப்பு இல்லை.
ஸ்டாலின் சொல்ற மாதிரி திமுக வர்சஸ் அதிமுக தான் போட்டியா சார்?
ஆமாம், ரெண்டு ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சி. அதிமுக கூட்டணியில் விஜயும் சேர போகிறார்.
சேர்ந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு டஃப்பாக தானே சார் இருக்கும் திமுகவுக்கு. இப்போ அவங்க கான்ஃபிடண்டா சொல்லிக்கிறாங்க 200 நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்ற இதுல. ஒருவேளை vijay சேர்ந்தாரு அப்படின்னா அந்த பேச்சுல ஏதாச்சும் மாற்றம் இருக்குமா சார்?
இல்லை, vijay சேர்ந்தால் திமுக பலவீனமாக போகும், அதிமுக ஜெயிக்கும்.
ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
அதிமுக ஆமாம் வாட்சி வாய் வாய் அதிமுகவுக்கு திமுகவுக்கு போன தேர்தலில் 3.5% தான் வித்தியாசம்.
ஆமா.
இப்போ விஜய்கிட்ட குறைந்தது ஒரு 10% இருக்குன்னு நம்புகிறாங்க. இந்த 10% அதிமுக கூட்டணிக்கு வந்தால் ஒரு 1000 2000 3000 ஓட்டுலேயே பல சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப நன்றி சார், பல தகவல்கள் எங்களுக்காக தெரிவிச்சது.
நன்றி, வணக்கம்.